அஸ்ஸலாமு அலைக்கும், hi everyone, welcome to Nisha Preparation. இதுவரையும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இன்றைக்கி நம்ம சேனலில் டின் tuna fish gravy தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளார் போகலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டின் tuna fish gravy தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஃபிஷ்ஷு தூணான்றது வந்து ஃபிஷ்ஷோட நேம் தான். இதை வந்து சங்க்ஸ் பண்ணி ஆயிலில் வந்து சங்க்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த டூனா ஃபிஷ்ஷு. அதை வந்து நான் 2 பாக்ஸ் எடுத்திருக்கேன் tuna fish gravy பண்ணுறதுக்கு. 3 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். tuna fish gravy பண்ணுறதுக்கு நிறைய வெங்காய தக்காளி எடுத்துக்கிட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட கட் பண்ணி வச்சுருந்த 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்த 3 வெங்காயத்தையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியுமே ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து தூணா ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கிறேன். தூணா ஃபிஷ்ஷை அந்த ஆயிலோடு தான் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். 1 கப் திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன்.
திரும்பவும் நான் half table spoon salt add பண்ணிக்கிட்டேன். இது கூட ஒரு கையளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தூனா ஃபிஷ் கிரேவியை ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தூனா ஃபிஷ் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.